இருபத்தொன்பது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செல்வி ஹேமவண்ணன் சாரா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இன்று முப்பது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாதகள் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மதிய உணவு வழங்குவதற்கு மாதகளில் வசிக்கும் அவரது அப்பம்மா திருமதி பராக்கிரமசிங்கம் லிங்கேஸ்வரி அவர்கள் நூறு ஸ்விஸ் பிராங்கு அன்பளிப்பாக வழங்கி உள்ளார்கள் நீண்ட நல்ல உடல் நலத்துடனும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியுடனும் எப்போதும் சந்தோஷமாக வாழ வேண்டும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தாரா மேலும் இன்றைய தினம் பிறந்த அனைத்து உறவுகளையும் வாழ்த்துகின்றது மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மாதகள் கிளை நன்றி

அம்மது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டினையும் அழைத்துக் கொள்ளுங்கள் மேலும் அம்மது சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் நன்றி